திருச்சி மாவட்டம் புங்கனூர்ல நாம ஒரு உதவி கேட்டிருந்தோங்க. அதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு தரைத்தளம், அதே மாதிரி அந்த சாமிக்கு வந்து அம்மன் சிலை இல்லாம இருந்துச்சு அப்படின்னு ஒரு உதவியை வந்து நம்ம கேட்டிருந்தோம். அதை தொடர்ந்து அதே இந்த கோவில்ல இன்னொரு உதவியும் தேவைப்படுதுங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய இந்த யா- யானை வாகனம்ங்க. ஆஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் ஐயனாருடைய திருமேனி ஆஹ் பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு குத்திட்டு அமர்ந்திருக்காரு. ஆஹ் காதுல வந்து ஒரு பனை ஓலை சுருள் அந்த இது வந்து காதணி போட்டிருக்காரு. ஆஹ் இதோட இந்த நீங்க அந்த பக்கம் வரும் பார்க்கும்போது தெரியும், ஒரே கல்லுல செஞ்சிருக்காங்க. எவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே வந்து முற்கால பாண்டியர்களோட கலைப்பாணி. இவருக்கு எதிர வந்து யானை வாகனம் வந்து ஒரு காலத்துல இருந்திருக்கு. ஆனா இந்த யானை வாகனத்தோட அந்த முகத்தை வந்து அந்த உடைச்சிருக்காங்க, அது சிதலம் அடைஞ்சிருக்குது. அதனால ஒரு சின்ன கோரிக்கை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த யானை வாகனம் வாகனமும் நமக்கு தேவைப்படுதுங்க. ஆஹ் யா- யாராவது அன்பர் பெருமக்கள் யானை வாகனம் வந்து நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஐயனார் முன்னாடி இந்த யானை வாகன வாகனத்தையும் நாம வந்து பிரதிஷ்டை பண்ணிடுவோங்க. எத்தனையோ பேருக்கு ஐயனார் வந்து குலதெய்வமா இருக்கிறாரு. அவங்களுடைய பார்வைக்கு, யாரோ ஒருத்தவங்க பார்வைக்கு இந்த காணொளி போச்சுனாலும் நிச்சயம் இந்த ஒரு யானை வாகனத்தை வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா எத்தனையோ பேர் ஐயனாருக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. நிறைய பேர் குலதெய்வமா இருக்குது. அதனால நம்மளுடைய மூத்த அந்த தெய்வமான ஐயனாருக்கு ஆஹ், ஒரு உதவி தேவைப்படுதுங்க. அந்த உதவியை இந்த காணொளி வாயில நாங்க கேட்கிறோம். முடிந்தா ஸ்கிரீன்ல தெரிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஆஹ், இந்த யானை வாகனத்தை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உதவியா இருக்குங்க. முடிந்த அளவு பகிர்ந்து ஆஹ், சிவ சொந்தங்களுக்கும் அதே வேளையில ஐயனார் பக்தர்களுக்கும் இந்த காணொலியை தெரியப்படுத்துங்க. நன்றி.